வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தங்களை மாற்றினால் மீண்டும் வரிசை யுகம், ஜனாதிபதி எச்சரிக்கை. நிபந்தனைகளின் அடிப்படையில் சஜித்திற்கு ஆதரவு, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பகிரங்கம். ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடையவர்களை ரணிலுக்கு ஆதரவு, நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து. தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற செயற்பாட்டில் ஒன்றே தமிழ் பொது வேட்பாளர் அரகல குழு தெரிவிப்பு. ரணில் இல்லையேல் பெட்ரோலின் விலை ஐந்தாயிரம் ரூபாவாக அதிகரிக்கலாம், முன்னாள் அமைச்சர் எச்சரிக்கை. மன்னார் வைத்தியசாலையில் இளம் பட்டதாரி குடும்ப பெண் மரணம், சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு அவசர கடிதம். யாழில் ஒன்றரை மாத குழந்தை சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை, தாயார் கைது. மத்திய கிழக்கில் மோதல்கள் உருவாகுமானால் டொலர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயத்தில் இலங்கை. நாட்டின் பொருளாதாரத்தை இஷ்டப்படுத்துவதற்கும் அரசாங்கம் ஆரம்பித்த வேலை திட்டங்களை தொடர்ந்தும் முன்னோக்கி கொண்டு செல்லாவிட்டால் நாடு மீண்டும் வரிசை யுகத்தை எதிர்நோக்க நேரிடும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். மத்திய அரசாங்கத்தின் சுமையை குறைத்து மாகாணங்களுக்கு அபிவிருத்தியை பகிர்ந்தளிக்கும் வகையில் மாகாண சபைகளை பலப்படுத்துவதே எமது நோக்கம். நிதி இஷ்டத்தன்மையை உறுதிப்படுத்த சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கைகளுக்கு அமைவாக செயற்பட வேண்டும். இந்த ஒப்பந்தங்களை மாற்ற முயற்சிப்பதன் மூலம் நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதியுதவியை இழக்க நேரிடும். சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தங்களை மாற்றினால் பாதகமான விளைவுகள் ஏற்படும். இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இலங்கை ஏற்றுமதி அடிப்படையாக கொண்ட பொருளாதாரமாக மாற்றும் நோக்கிலேயே பொருளாதார பரிமாற்ற சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். நிபந்தனைகளின் அடிப்படையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் அரசியல் உயர்பீட கூட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குவது தொடர்பாக மூன்று விடயங்களை அடிப்படையாக கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் கலந்துரையாட உள்ளோம். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை வெற்றியடைய செய்வதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பூரண ஆதரவை வழங்கும் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார்.
பல்வேறு ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடையவர்களை இன்று ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக உள்ளார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார். ஊழல் மோசடிகளுடன் தொடர்புடையவர்களே ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக உள்ளார்கள். இவ்வாறானவர்கள் ஒன்றிணையும் போது இந்த நாட்டில் ஊழல் ஆட்சிக்கு வழிவகுக்கப்படும். பொருளாதார வங்குரோத்திற்கு பதில் கூற வேண்டியவர்கள் இன்று நாட்டில் ஆட்சி அமைக்கும் கனவில் உள்ளார்கள். எனவே இந்த நாட்டில் ஊழல் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு மக்கள் தயாராகியுள்ளார்கள். எதிர்வரும் ஐம்பது நாட்களுக்குள் இந்த நாட்டில் மக்கள் ஆணையுடன் ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். நாட்டில் ஊழல்வாதிகள் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்றிணைந்துள்ளார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற செயற்பாடு இன்றும் தொடர்கின்றது. அதில் ஒன்றே தமிழ் பொது வேட்பாளர் என்று புதிய ஜனநாயக மார்க்சிய லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் செந்தில்வேல் தெரிவித்தார். மக்கள் போராட்ட முன்னணியின் கொள்கை அறிக்கை வெளியீடு நேற்று மாலை யாழ்ப்பாணம் ரிம்மர் மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்பின் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த நாட்டின் அடிப்படை பிரச்சனை பொருளாதார பிரச்சனை என்றால், அதற்கடுத்ததாக இந்த நாட்டினுடைய பிரதான பிரச்சனையாக இருந்து வந்த தேசிய இன பிரச்சனைக்கு இந்த மக்கள் போராட்ட முன்னணியினுடைய கொள்கை திட்டத்திலே மிக தெளிவான விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. அந்த தெளிவான விடயங்கள் நாங்கள் இன்றைய கூட்டத்தின் மூலமாகவும் எதிர்காலத்திலே நாடு முழுவதிலும் வைக்க கூட்ட கூடிய கூட்டங்களின் ஊடாகவும் மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, ஒடுக்குமுறைக்கு உட்பட்ட தமிழ் மக்களுக்கு, அந்த மக்கள் மத்தியில் உள்ள இளம் தலைமுறைக்கு நாங்கள் இந்த கொள்கைகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய முதலாவது கோரிக்கையாக நாங்கள் கூறுகின்றோம். ஏனென்றால் எழுபத்தாறு ஆண்டுகளாக பாராளுமன்ற ஆட்சியிலும் நிறைவேற்று அதிகார ஆட்சியிலும் இந்த நாட்டு தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். எவ்வாறு ஏமாற்றப்பட்டார்கள் என்றால், தமிழ் மக்களை தனியே தமிழர்கள் தமிழர்கள் என்று பிரித்து தமிழர்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம், தமிழர்களுடைய உரிமைக்காக நாங்கள் கொள்கை வைத்து பாராளுமன்ற தேர்தலிலே கேட்கிறோம் என்று கூறி தமிழ் மக்களை ஏமாற்றி வந்த ஒரு வரலாறு இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சி இப்பொழுது புதிதாக வந்திருக்கிறது பொது வேட்பாளர் என்ற பெயரிலே.
சர்வஜன அதிகாரம் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளராக வர்த்தகர் திலித் ஜெயவீர அறிவிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு சுகததாச உலக அரங்கில் நடைபெற்ற கட்சி மாநாட்டின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்சவினால் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சர்வஜன அதிகாரம் கூட்டணியால் ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக திலித் ஜெயவீர அறிவிக்கப்பட்டுள்ளார்.
மத்திய கிழக்கில் மோதல்கள் உருவாகுமானால் இலங்கையில் டொலர் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பணியாளர்கள் அனுப்பும் பணம் இலங்கைக்கு தேவையான எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இறக்குமதி செய்வதற்கு பயன்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் மத்திய கிழக்கில் மோதல்கள் தொடருமானால் வெளிநாட்டு பணியாளர்கள் பலர் நாடு திரும்பும் பட்சத்தில் இலங்கையில் கடும் டொலர் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் மத்திய கிழக்கில் முரண்பாடுகள் ஏற்பட்டால் அனைத்து இலங்கையர்களையும் அழைத்து வருவதற்கான விசேட வேலை திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்காக ஐந்து மில்லியன் டாலர்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களை நாட்டிற்கு அழைத்து வரும் வரை பாதுகாப்பான இடங்கள் தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் வழங்குவதற்கு திட்டங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் அங்கு பணிபுரியும் இளைஞர்களின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் தொடர்ந்தும் அக்கறையுடன் செயற்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேலில் பன்னிரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்களும், ஜோர்டானில் பதினையாயிரத்துக்கும் அதிகமானவர்களும், லெபனானில் ஏழாயிரத்து ஐநூறு பேரும், எகிப்தில் ஐநூறு பேரும் பணிபுரிகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடு மீண்டும் தோல்வியடைந்தால் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை ஐந்தாயிரம் ரூபாவாகவும் ஒரு மூட்டை உரம் ஐம்பதாயிரம் ரூபாவாகவும் அதிகரிக்கும் என்று முன்னாள் அமைச்சர் பி ஹரிஷன் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடிக்க சஜித் பிரேமதாசா, பசில் ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ மற்றும் தம்மிக்க பெரேரா ஆகியோர் ரகசிய திட்டத்தை முன்னெடுத்துள்ளார்கள். சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதியாக்கி பொதுஜன பெரமுனவிற்கு எதிர்க்கட்சி பலத்தை பெற்றுக் கொடுப்பதே இதன் நோக்கமாகும். இந்த குழு பல நாட்களாக கூடி இந்த கலந்துரையாடலை நடத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நாடு மீண்டும் தோல்வியடைந்தால் ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை ஐந்தாயிரம் ரூபாவாகவும் ஒரு மூட்டை உரம் ஐம்பதாயிரம் ரூபாவாகவும் அதிகரிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த ஆண் குழந்தையின் தலையில் தாக்கப்பட்ட காயங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுடன் செயற்கையான முறையில் மரணம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. சசிரூபன் நிகாஸ் என்ற பிறந்த நாற்பத்தைந்து வயதான குழந்தையொன்று நேற்று முன்தினம் அளவெட்டி பகுதியில் உயிரிழந்தது. குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டிய நிலையில் சில மணி நேரங்களுக்கு பின்னர் குழந்தை மயக்கமுற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டு அளவெட்டி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டது. அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த போதே குழந்தை உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்களால் தெரிவிக்கப்பட்டது. குழந்தையின் சடலம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்ட நிலையில் மரண விசாரணையை வலிகாமம் கிழக்கு பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். குழந்தையின் உடலில் காயங்கள் மற்றும் தழும்புகள் காணப்படுவதன் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று உடல்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. குழந்தையின் கைகால்கள் முறிக்கப்பட்டிருந்த நிலையில் குழந்தையின் தலையில் தாக்கப்பட்டு காயங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுடன் செயற்கையான முறையில் மரணம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. குறித்த குழந்தையின் தந்தை தங்கு வேலைக்கு சென்று வந்த நிலையிலேயே தாயுடனேயே குறித்த குழந்தை வளர்ந்துள்ளதாகவும் போலீஸ் விசாரணை மூலம் தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக தெல்லிப்பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னர் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பட்டதாரி இளம் குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவத்திற்கு அன்றைய தினம் விடுதிக்கு பொறுப்பாக இருந்த வைத்தியரின் பொறுப்பற்ற செயற்பாட்டால் குறித்த பட்டதாரி இளம் குடும்ப பெண் கொலை செய்யப்பட்டு விட்டதாகவும் அவர்கள் இந்த பெண்ணின் மரணத்திற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக அவர் சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். திருமதி மரியராஜ் சிந்துஜா என்ற இருபத்தி ஏழு வயது பெண்ணை கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுள்ளார். பதினோராம் தேதி தாயும் சேயும் நலமாக வீடு சென்றுள்ளார்கள். ஏழு நாட்களின் பின்னர் தையல் வெட்டுவதற்காக முருங்கன் வைத்தியசாலைக்கு குறித்த பெண் சென்றுள்ளார். பின்னர் இருபத்தி ஏழு இரவு குருதி பெருக்கு ஏற்பட்டமை காரணமாக அன்று இரவு மன்னர் மாவட்ட வைத்தியசாலையில் சேர்த்துள்ளனர். மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு மணி வரை எந்த வைத்தியர்களும் பார்வையிடவில்லை என்றும் விடுதிக்கு பொறுப்பான வைத்தியர்கள் தங்கு விடுதியில் இருந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தாதிய உத்தியோகத்தர் வைத்தியர்களுக்கு அறிவிக்கப்பட்டும் கூட அவர்கள் வரவில்லை. ஆகவே வைத்தியர்களின் பொறுப்பற்ற செயல்பாடால் அவர் மரணமடைந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அரச வைத்தியசாலைகள் இவ்வாறான பொறுப்பற்ற செயற்பாடுகள் நடைபெறுவது வாடிக்கையாகிவிட்டதாகவும் அதுவும் இரவு நேரங்களில் இந்த நிலை தொடர்கின்றது என்றும் அவரின் உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை நீதியாக வெளிவருமா என்றும் சந்தேகம் எழுவதாகவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலவாக்கலை பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டு நாட்களுக்கு முன்னர் காணாமல் போன மூன்று பாடசாலை மாணவிகள் மற்றும் பாடசாலை மாணவன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். காலி மெட்டியாகுட பிரதேசத்தில் மறைந்திருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்தனர். தலவாக்கலை கிரஸ் வெஸ்டர்ன் பகுதியில் வசித்து வந்த பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவிகள் மூவரும் பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவனும் கடந்த பதினான்காம் தேதி முதல் காணாமல் போயிருந்த நிலையில் போலீசார் பெரும் பிரயத்தனத்தை மேற்கொண்டு அவர்களை கண்டுபிடித்துள்ளனர். இவ்வாறு காணாமல் போயிருந்த மாணவர்களில் ஆண் மாணவர் மற்றும் ஒரு மாணவி சகோதரர்கள் என்றும் மற்ற இரண்டு மாணவிகளும் வீடுகளுக்கு அருகில் வசிக்கின்றவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்த நான்கு மாணவர்களும் காலி மெட்டியாகுட பிரதேசத்தில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையிலேயே தொலைபேசி தரவுகளை ஆராய்ந்து போலீசார் மேற்கொண்ட விசேட விசாரணைகளின் பின்னர் நான்கு மாணவர்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தலவாக்கலை போலீஸ் நிலைய கட்டளை தளபதி பிரதான போலீஸ் பரிசோதகர் சமந்த பெரேரா குறிப்பிட்டுள்ளார்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திட வாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.